Praise the Lord. உங்கள் அனைவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளிலே உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி. இந்த நாளுடைய தலைப்பு, இலக்கை நோக்கி சிறகை விரியுங்கள். அருமையானவர்களே, நம்முடைய வாழ்க்கையில் ஒரு சரியான இலக்கு இருக்க வேண்டும். பறவைகள் தாம் இருக்கிற இடங்களிலிருந்து தாம் எங்கே பயணிக்கப் போகிறோம் என்பதை அமர்ந்த இடங்களிலிருந்து தெரிவு செய்த பிறகு தன் சிறகை விரிக்கிறது. சில வேளை அமர்ந்திருக்கிற பறவைகள் ஆபத்துக்காக பறக்கிற பொழுது எல்லை தெரியாமல் திடீரென பறந்து போகலாம். ஆனால் இயற்கையாகவே ஒரு பறவை ஒரு இடத்திலிருந்து இன்னொரு இடத்திற்கு பயணிக்கிற பொழுது நாம் இங்கிருந்து எங்கே செல்ல போகிறோம் என்பதை அறிந்து அதன் பிறகு அந்த இலக்கை நோக்கி தன்னுடைய சிறகுகளை விரித்து பறக்கிறது. அருமையானவர்களே, மனிதனுக்கும் மனித சமூகத்திற்கும் இலக்கு என்பது இறகு போன்றது. இந்த உடம்பு அமைப்பை விட இறகு ஆனது மிக பலவீனமானது, மிக வெயிட்லெஸ் ஆனது. ஆனால் அந்த வெயிட்லெஸ்ஸான அந்த எடை குறைந்த இறகுகள் தான் எடையான இந்த உடம்பையே தூக்கி செல்கிறது. அப்படியானால் உங்களுக்கும் எனக்கும் பல விஷயங்களில் நாம் வைத்திருக்கிற திட்டங்கள், தீர்மானங்கள், காரியங்கள் இவை எல்லாவற்றையும் தீர்மானிக்கக்கூடியது நம்முடைய இலக்காக இருக்கிறது. ஒவ்வொரு மனிதனும் தன்னுடைய ஊழியத்தில் இருக்கிறவர்களாக இருக்கலாம், இல்லை குடும்பஸ்தர்களாக இருந்து வேலை செய்கிறவர்களாக இருக்கலாம், இல்லை படிக்கிற பிள்ளைகளாக இருக்கலாம், இல்லை புதிய திட்டத்துக்கு நேராக ஒரு நல்ல முயற்சியில் இருக்கலாம். என்ன முயற்சிகளாக இருந்தாலும் என்ன திட்டங்களாக இருந்தாலும் தயவு செய்து உங்கள் இலக்கை நீங்கள் முதலாவது சரி செய்து கொள்கிற பொழுது அந்த இலக்கானது உங்களுடைய வாழ்க்கையை உயர்த்தி செல்வதற்கு போதுமான பலத்தையும் போதுமான சப்போர்ட்டையும் உங்களுக்கு தரும். ஆகவே தயவு கூர்ந்து நல்ல ஒரு இலக்கை நோக்கி உங்கள் வாழ்க்கை பயணத்தை செலுத்துங்கள். நீங்கள் இறை நம்பிக்கையில் அதிகமாக இருக்க நினைக்கிறவர்களாக இருந்தால் தெய்வீகத்தில் முழு நம்பிக்கை வையுங்கள், ஒரு இலக்கு வையுங்கள். கடவுள் மேல், அவருடைய அற்புதங்களின் மேல், அதிசயங்களின் மேல் ஏதோ ஒன்றை நீங்கள் முழுமையாக நோக்குதலுக்குரியவர்களாக இருந்து அதையே பின்பற்றி அதை உங்கள் வாழ்க்கையாக்கி கொள்கிற பொழுது நிச்சயமாகவே உங்கள் இலக்கு சரியாக இருக்குமானால் உங்கள் வாழ்க்கை சீக்கிரம் உயர்த்தப்படும். அது குடும்பமானாலும் சரி, வேலையானாலும் சரி, படிப்பானாலும் சரி, திருமண காரியங்களானாலும் சரி, இலக்கை சரியாக வையுங்கள். திருமணத்தில் அநேக வரன்களுக்காக நம்முடைய மணமக்கள் தகவல் முகாமில் பதிவு செய்திருக்கிறார்கள். ஆனால் பாருங்கள், மாசம் ஒரு நாள், பத்து நாளைக்கு ஒரு முறை தன்னுடைய திட்டங்களை மாற்றிக்கொண்டே இருக்கிறார்கள். இப்படி வந்தா போதுங்கய்யா, அப்படி கிடைச்சா போதுங்கய்யா. இல்லை, சரியான இலக்கை வையுங்கள், சரியானதாக வையுங்கள். நிச்சயமாக வாழ்க்கை இலகுவாகும், சீக்கிரத்தில் எல்லாமே நன்மையாக அமைந்துவிடும். இந்த காணொலியை பார்த்து கொண்டிருக்கிற நீங்கள் யாராலும் சரி, உங்கள் வாழ்க்கையில் சரியான இலக்கை நோக்கி உங்களுடைய சிந்தையையும் சரியான இலக்கை நோக்கி உங்கள் முயற்சியையும் தொடங்குங்கள். நிச்சயமாகவே எவ்வளவு பாரமான காரியங்களாக இருந்தாலும் அதை இலக்கினுடைய தன்மை அதை லெகுவாக்கி தரும். ஆகவே தயவு செய்து நல்ல ஒரு இலக்கை நோக்கி பார்வை வையுங்கள், இலக்கை நோக்கி ஜெபியுங்கள், இலக்குக்கான வசனங்களை முன்வைத்து ஜெபியுங்கள். நிச்சயமாய் கர்த்தர் காரியத்தை வாய்க்க செய்வார். சரீரத்தினுடைய பலவீனங்களாக இருக்கலாம், அல்லது நம்முடைய சூழல் ஏதாவது நமக்கு ஆகாததாக இருக்கலாம். இது எல்லாவற்றையும் அதையே நோக்கமாயிராமல் நீங்கள் மாறுதலுக்கான இலக்குக்கு நோ நேராக உங்களுடைய எண்ணங்களையும் உங்களுடைய சிந்தைகளையும் திருப்புங்கள். நிச்சயமாகவே உங்கள் வாழ்க்கை நீங்கள் எதிர்பார்க்கிற இடங்களில் நிச்சயமாகவே இருக்கும். உச்சி மலையில் இருக்கிற கழுகு எங்கோ இருக்கிற ஒரு சிறிய பிராணியை கண்டு அதை நோக்கி தன்னுடைய விசையை செலுத்துவதற்கு காரணம் என்ன?
தான் இருக்கிற இடத்திலிருந்து சரியாக இலக்கை அது முன்குறிக்கிறது. அதன் பின் தம் சிறகை விரிக்கிறது. இன்றைய அநேகர் தன்னுடைய இலக்கு தெரியாமல் பறக்கிறவர்களாக இருக்கிறார்கள். அதனால் தான் உயர்த்தப்படாமல் இருக்கிறோம். ஆகவே தயவு செய்து ஒரு செயலை செய்வதற்கு முன் உங்களை இலக்கை முன்குறித்து விட்டு நீங்கள் உங்களுடைய சிறகுகளை விரியுங்கள். நிச்சயமாகவே வெற்றியின் உயரத்தில் நீங்களும் ஒரு நபராக இருக்க முடியும். கர்த்தர் உங்களுக்கு உதவி செய்வார். தொடர்ந்து நம்ம அடுத்த பதிவில் சந்திப்போம். Thank you. God bless you.